தேனி மயிலாடும்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறையின் சார்பாக விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் மாணவ மாணவியர் முன்னிலையில் உரையாற்றும் போது, தேனி மாவட்ட அளவில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவ மாணவியர்களுக்கு ரொக்கப் பரிசாக பத்தாயிரம் ரூபாய் தேனி மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் வழங்குவேன் என்று உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக கடமலை மயிலை ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி, கடமலை மயிலை ஒன்றிய பெருந்தலைவர் சித்ரா சுரேஷ், கடமலை மலை முன்னாள் சேர்மன் தேசிங்கு ராஜா, மாவட்ட பிரதிநிதி மாடசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தலைமை ஆசிரியர் அமுதா மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். திரளாக பொதுமக்களும் பங்கேற்றனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.